ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய பேருடைய வாழ்க்கையில் பாருங்கள், சில உறவுகள் நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு, ரொம்ப அன்பாக இருந்த உறவு, எப்போவுமே சேர்ந்து இருந்த உறவு திடீர்னு தகர்ந்து போயிடும். தகர்ந்து போய் பிரிஞ்சு போயிடும். இப்படி தகர்ந்து போன உறவு திரும்ப ஒட்ட வைக்க இதை மட்டும் பண்ணுங்கங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நல்லா பேசிட்டு ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு, ரொம்ப நேசித்த உறவு திடீர்னு தகர்ந்து போகுது அப்படின்னா சும்மா சாதாரணமாலாம் தகர்ந்து போகிறது இல்லைங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பிரிஞ்சு போவாங்க. இப்படி தகர்ந்து போன உறவு பழையபடியும் ஒட்டணும்னா நம்ம அழுதுட்டு இருக்கிறனாலையோ கண்ணீர் வடிக்கிறனாலையோ கண்டிப்பாக ஒட்ட போகிறது கிடையாது. அதுக்கு சில விஷயங்களை நம்ம செய்யணும். அப்படி நம்ம செய்யும்போது மட்டும்தான் அது தகர்ந்த உறவு பழையபடியும் வந்து நம்மக்கிட்ட சேர்ந்து இருக்கும். இப்போ ஒரு உறவு வந்து முந்தி ரொம்ப நல்லா நேசித்த உறவு திடீர்னு தகர்ந்து போகிற காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முதல்ல அன்புக்காக ஏங்காத உயிர் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். குறிப்பாக எல்லா மனிதர்களும் எதிர்பார்க்கிறது என்னென்னா அன்பு. இந்த அன்பு முதல்ல ரொம்ப கொடுக்கப்படுது. அதாவது மொ ஃப்ரெஷ்ஷாக பார்க்கும்போது மொத மொத ஒரு நபரை கிட்ட பேசி பழகும்போது அன்புகள் வந்து அதிகமாக பரிமாறுறாங்க, கொடுக்குறாங்க, நிறைய நேரம் இருந்து பேசுகிறாங்க. ஆனால் கொஞ்ச நாள் ஆன பிறகு என்ன ஆகுது அப்படின்னா அந்த பரிமாற்ற லெவல் கம்மியாகுது. பரிமாற்றம் மீன்ஸ் ரொம்ப நேரம் பேசுகிறது, பழகுறது இதெல்லாம் கம்மியாகும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு சலிப்புத்தன்மை வந்துடுது. வரும்போது தன்னாலே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மௌனமாயிடுறாங்க, பிரிஞ்சு போயிடுறாங்க. இன்னொன்று என்னென்னா, முக்கியமான காரணம் என்னென்னா மனசை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் நிமித்தமாக சில உறவுகள் வந்து பிரிஞ்சு போகுது. அதாவது ரொம்ப அன்பாக பேசி பழகுன அதே வாய் திடீர்னு அன்பே இல்லாமல் மனசு கஷ்டப்படும்படியான வார்த்தைகளை பேசும்போதும் மன காயப்பட்டு அந்த உறவு விலகி போகுது, தகர்ந்து போகுதுன்னே சொல்லுவேன். ஒரு கண்ணாடி இருக்குது, அந்த கண்ணாடி கீழே விழுந்து உடஞ்சின்னா அகைன் திருப்பி அந்த கண்ணாடியை ஒட்ட வைக்கிறது வந்து ஒரு கஷ்டமான காரியம். ஒட்ட வைக்கலாம், ஆனாலும் அது பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே போல தான் ஒரு உறவு உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருக்குது, உங்களை ரொம்ப நேசிச்சுட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க தகாத வார்த்தைகளை ஏதாவது ஒன்று பேசி அவங்க மனசை சுக்கு நூறாக உடச்சிட்டு திருப்பி பழையபடியும் அங்கே பழைய அன்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கும்போது அங்கே கிடைக்கிறது இல்லைங்க. அதனால் பேசக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும் அப்படின்னே சொல்லுவேன். அதே போல் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் இருக்கும்போதும் சில உறவுகள் வந்து தகர்ந்து போகுது.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லுவேன்னா, முதல்ல இருக்கிற அதே அன்பும் முதல்ல இருந்த அதே அரவணைப்பும் தனக்கு வேணும் அப்படிங்கிறது சில உறவுகள், அதாவது சில நபர்களின் விருப்பமாக இருக்கும். ஆனால் அந்த எதிர்பார்ப்புகள் விருப்பங்கள் கம்மியாகும்போது, அந்த எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்காமல் போகும்போது வாழ்க்கையில் ஒரு விரக்தி ஏற்பட்டு அதுவும் ஒரு பிரியதுக்கு காரணமாக இருக்குது. அதே போல் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் அவுட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் மணிக்கூர் கணக்கில் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல ரெண்டு நபரில் ஒரு நபர் வந்து அதிக அளவு பேசுகிறதுக்கு ஆசைப்பட்டு கால் பண்ணினாலோ இல்லைன்னா பேச ட்ரை பண்ணும்போதோ இவங்க இன்னொரு பர்சன் வந்து ஒழுங்காக அதுக்கு ரெஸ்பான்சிபிள் கொடுக்காம இருக்கும்போது கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு அவங்களாகவே விலகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு நபர் உங்ககிட்ட வந்து பேச ஆசைப்பட்டு வந்து பேசுகிறாங்கன்னா கொஞ்சம் டைம் அவங்களுக்காக ஒதுக்குங்கன்னு சொல்லுவேன். டைம் ஒதுக்காத பட்சத்தில் வாழ்க்கையில் ஒரு விரக்தி அடைஞ்சி அவங்க வேண்டான்னு சொல்லி முடிவெடுத்து வெளியே போயிட்டாங்கன்னா திருப்பி அதே அகெயின் அவங்க வந்து அந்த பழைய அன்போடு இருப்பாங்களா அப்படின்னா கொஞ்சம் சந்தேகம்தான் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் ஈகோ பிரச்சனை, நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற ஒரு போட்டி. குடும்பங்கிறது ஒரு சின்ன சண்டை வரதான் செய்யும், எல்லா குடும்பத்துலேயும் உள்ள ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த சண்டையில் என்னென்னா முதல்ல யார் பேசுகிறா அப்படிங்கிற ஒரு ஈகோ ப்ராப்ளம் வரும் பாருங்க. அந்த ஈகோ பிரச்சனையிலேயே என்ன செய்கிறது, நிறைய குடும்பங்கள் பிரிஞ்சு போக காரணமாக இருக்குது. அதாவது உள்ளுக்கு அன்பு வச்சுருப்பாங்க, பாசம் வச்சுருப்பாங்க, ஆனால் அதை வெளியே காணிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஈகோ. அப்படிங்கும்போது தான் தான் அப்படின்னு ஒரு நிலைமை வரும்போது அந்த குடும்பங்கள் வந்து பிரியறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸு நிறையவே இருக்குது. அதே போல் சில குடும்பத்தில் சண்டை வரும்போது அடுத்த குடும்பத்தை மட்டம் தட்டி பேசுகிறது, மட்டமான வார்த்தைகளை பேசும்போதும் குடும்பங்கள் பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளே வருது. அப்போது இப்படி தகர்ந்து போகிறதுக்குள்ள காரணத்தை நம்ம பார்த்துட்டோம். இன்னொன்று என்னென்னா அடுத்த உறவுகளை நாடி போகிறது. கொஞ்ச நாள் இங்கே இருந்து பேசி பழகியாச்சு, ஒருத்தவங்களை பற்றி ரொம்ப நல்லா தெரிஞ்சாச்சு, பழையபடியும் அதே இதை பேசும்போது அவங்களுக்கு சலிப்பு தட்டிடும். அப்படிங்கும்போது இன்னொரு உறவுகளை நாடி போகிறதுனாலையும் இந்த குடும்பங்கள் வந்து பிரிஞ்சு போகுது. அப்போ இப்படி பிரிஞ்சு போயிச்சது போனதுக்கான ரீசன் நம்ம இப்போ பார்த்துட்டோம். இனி இப்படி பிரிஞ்சு போன உறவுகளை நம்ம எப்படி ஒட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது பிரிந்து போன உறவுகள் மறுபடியும் வரணும்னா, தேடி வரணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல பாருங்க, எல்லா வீட்லேயும் பிரிஞ்சு போகக்கூடிய உறவுகள் வந்து ஒரு எதிர்பார்ப்பு எதிர்பார்த்து அந்த எதிர்பார்ப்புகள் கிடைக்காத பட்சத்துலேயும் உறவுகள் பிரியுது. அப்போது அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு முதல்ல பேசுங்கன்னு சொல்லுவேன்.
அதாவது நீ பண்ணுனது தப்பு, நான் பண்ணுனது தப்பு அப்படிங்கிற ஒரு ஆர்கியூமெண்ட் உங்களுக்குள்ளே வேண்டாம். அப்படி ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் என்ன எதிர்பார்த்து அவங்களுக்கு நம்ம செய்யலை, நம்ம மேலே என்ன தப்பு இருக்குது அவங்க கண் பார்வையில் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறது தப்பே கிடையாது. ஆனால் அங்கே போய் நீ பண்ணதான் தப்பு, நான் பண்ணதான் தப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா பழையபடியும் அந்த உறவுகள் வந்து தகர்ந்து போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. அதனால் அப்படி பேசுகிறது முதல்ல நிறுத்திக்கிட்டு தாழ்ந்த மனப்பான்மையோட எப்படியாவது இந்த உறவுகிட்ட நம்ம பேசணும், மறுபடியும் சேரணும், இந்த எண்ணங்கள் தான் உங்களுக்கு மேலோங்கி நிற்கணுமே தவிர அவங்க அப்படிப்பட்டவங்க தானே, அந்த தவறை செய்தவங்க தானே, நம்ம மனசை காயப்படுத்தினவங்க தானே அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை விட்டுட்டு எப்படியாவது பழையபடியும் இந்த உறவுகள்ட சேரணும், பழைய அன்பு நமக்கு கிடைக்கணும், அந்த எண்ணங்களை வளர்த்துட்டு எவ்வளவுதான் அவங்க ஏதாவது பேசினாலும் நீங்கள் பொறுமையாக இருக்கிறது தப்பே இல்லைங்க. ஏன்னா உண்மையான அன்பு கிடைக்கிறது கஷ்டம் இந்த காலகட்டத்தில். அதனால் உண்மையாக அன்பு வச்சு நீங்கள் மனசை காயப்படுத்தி ரணப்படுத்தி அவங்கள கஷ்டப்படுத்திட்டு அவங்க அதை பொறுக்க முடியாமல் வெளியே போயிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும்போது நீங்கள நீங்கள் கண்டிப்பாக அவங்க கூட சேரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா நீங்களாகவே போய் பேசுகிறதுல தவறே இல்லை அப்படின்னே சொல்லுவேன். அதே போல் அவங்க தான் உங்கள் மனசை காயப்படுத்தும்படி ஏதோ ஒரு வார்த்தைகள் பேசியிருக்காங்க, உங்களுக்கு சரியான மதிப்பு தரலை, உங்களை உங்களுக்கு ரெஸ்பெக்ட் தரல அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும்போது, ஆனாலும் அந்த உறவு நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்பினீங்கன்னா, அவங்க மீது உண்மையான நீ அன்பு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கறதுலையும் தப்பே கிடையாது. மனுஷன் தவறு பண்ணுறது வந்து மனிதனுடைய இயல்பு. அந்த தவறை மன்னிக்க கற்றுக்கணும். ஏன்னா ஒரு குடும்பம் சமாதானத்தோடும் சந்தோஷமாத்தோடும் இருக்கணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்போடு மன்னிக்கிற ஒரு மனப்பான்மை இருந்துன்னா அந்த குடும்பம் கண்டிப்பாக பிரியவே பிரியாது. அந்த குடும்பத்தில் எப்போவுமே சந்தோஷம்தான் இருக்கும். மனிதர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அவங்க இல்லைனாலும் அவங்க எதிர்பார்ப்புக்கு ஏற்ப நீங்கள் மாறுறதுல தப்பே கிடையாதுங்க. ஏன்னா சந்தோஷம்தான் வாழ்க்கை. சந்தோஷம் இல்லாமல் எவ்வளோதான் நீங்கள் சொத்தோ எவ்வளோதான் பணமோ எவ்வளோ பதவி வச்சுருந்தாலும் அங்கே நிம்மதி இருக்காது. சமாதானம் இல்லாத வாழ்க்கை ஒரு நரகத்துக்கு சமம் அப்படின்னே சொல்லுவேன். அதனால் வாழ்க்கையில் வாழும்போது கண்டிப்பாக நீங்கள் அவங்கள அனுசரிச்சும் அவங்க உங்களை அனுசரிச்சும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழும்போது கண்டிப்பாக விலகி போன, துண்டிச்சு போன, தகன் தகர்ந்து போன அந்த உறவுகள் பழையபடியும் வந்து ஒட்டி மீண்டும் பழையபடி உங்களை தேடி வந்து பேசுகிறதுக்கு உங்கள் குணநலங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டாலே அதாவது பொறுமை கடைபிடிங்கன்னு சொல்கிறேன், அன்பை காணிங்கன்னு சொல்கிறேன். நம்ம மேலே தப்பே இருந்து தப்பு இருந்துன்னா அவங்ககிட்ட சாரி கேட்குறதுல தவறே இல்லைங்க. ஆனால் உங்களை விட இன்னொரு உறவு தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தங்க கிட்ட உங்களுக்கு தெரியாமல் ரகசியமாக பேசி பழகிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரிய வந்துன்னா அப்படிப்பட்ட உறவுகளை மட்டும் தேடி போவாதீங்க. ஏன்னா எவ்வளோதான் நீங்கள் அங்கே அன்பை கொட்டி கொட்டி கொடுத்தாலும் உங்கள் அன்போட மதிப்பை அவங்க புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க. அதே போல் உங்கள்கிட்ட வந்து பேசுனாங்கன்னா பழைய அன்பு அவங்ககிட்ட இருக்கவே இருக்காது, நடிக்க தான் செய்வாங்க. உண்மையில்லாத உறவு தேவையில்லைங்க. ஆனால் உண்மையோடு பேசி பழகின உறவுகிட்ட அவங்க மனசு காயப்படும்படியாக நம்ம பேசி அவங்க கஷ்டப்படுத்தி அவங்களாகவே வெளியே போக அளவுக்கு நம்ம காயப்படுத்தியிருக்கோன்னு தெரிய வந்துன்னா கண்டிப்பாக அந்த உறவுகள்கிட்ட போய் பொறுமையாக சமாதானமாக பேசுகிறதுல தப்பே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் நீங்கள் லாஸ்ட்டு வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thanks. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரை பை, சி you.